ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் என்னடா இன்னைக்கு துணி கடையை காட்டுறாங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது, ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆகுது, போடவே இல்லை. எதனால் அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம புதுசாக ஒரு டெக்ஸ்டைல்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், துணி கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நான் அதோ அதோட அரேஞ்ச்மெண்ட் வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்ததுனால நான் சமையல் வீடியோ எதுவுமே போடலை. இங்கே பாருங்கள், நம்ம சூப்பரான கடை ஓப்பன் பண்ணியாச்சு. யூடியூப் ஆரம்பித்து கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக இல்லவே இல்லை. நான் இன்னும் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட இன்னும் ரீச் ஆகலை, நாலாயிரம் வாட்சவர்ஸும் வரலை. இது ஓன் நம்மளோட உழைப்பில் உருவாக்குன கடை தாங்க இது. பாருங்க, நம்ம கடையில் குழந்தைகளுக்கு பெண்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்கும். இப்போதைக்கு கம்மியாக தான் வாங்கி வச்சிருக்கிறோம். இன்னும் வாங்க வேண்டியது இருக்குது நிறைய பொருட்கள். இங்கே பாருங்க, நைட்டிஸ், டாப்பு, அப்புறம் லெக்கின்ஸு, ஷாலு, அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான ஃப்ராகு, எல்லா ஐட்டங்களுமே இருக்குதுங்க நம்ம கடையில். இங்கே பாருங்கள், நைட்டிலாம் அவ்வளோ ஒரு குவாலிட்டி. அதாவது மெயினாக என்ன அப்படின்னா குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு கான்செப்டை மெயினாக வச்சு தாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நல்லா குவாலிட்டியாகவும் கம்மியான விலையிலையும் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு. இங்கே பாருங்கள், இந்த நைட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸல் நைட்டி வெறும் இரநூத்தி ஐம்ப ஐம்பது ரூபாய் தான். டபுள் எக்ஸ்எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது, ஸ்பெஷல் நைட்டி இரநூத்தி எண்பதுலேருந்து இருக்குது. அவ்வளோதான் கடைசி விலையே. எல்லாமே இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே இங்கே பாருங்கள். நான் அதாவது பேக்கெட் உள்ள ஒரு டாப்பு ஃபுல்லாமே சூப்பர் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ஆனால் நம்ம டாப்பு தாங்க நம்ம கடையில் இருக்குது. இந்த டாப்பெல்லாம் பாருங்கள், இந்த மாடலில் தான் இருக்கும், பெல்ட் வச்சு வரும். இது எக்ஸல் ட்ரிபிள் எக்ஸல் ரெண்டுமே இருக்குது. அப்புறம் இன்னர்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்க, நம்ம கடை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தது, நம்ம கடை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கடையில இருந்து தான் இன்னைக்கு வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாமே புது புது கலெக்ஷன் தான், சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே நம்ம கடையில வந்திருக்குது. அந்த டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் இருக்கும். இந்த மாதிரி டாப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வித்துருச்சு ஆல்ரெடி. சூப்பராக இருந்தது. நம்ம வெயில் காலங்களில் போடுறதுக்குமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வெயிலுக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸு தாங்க நம்ம கடையில் எல்லாமே இப்போதைக்கு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த டாப்பெல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் இது நம்மளோட சொந்த உழைப்பில் உருவாக்குன கடை தாங்க. எப்படி போகும் எதுவுமே தெரியாது, ஆனால் ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் எங்களுக்கு எப்பயுமே வேணுங்க. நம்மளுடைய கடையோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முருகா டெக்ஸ்டைல்ஸ்.
இந்த பேர் நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இனி தினமும் வீடியோ நம்ம சேனலில் வரும். எல்லாருமே நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட கடை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே தேவை. நன்றி, வணக்கம்.